Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் பண்ணி ரொம்பவே பிரம்மாண்டமாக டெலிகாஸ்ட் ஆகி ஃபைனல்ஸ் எபிசோட் பயங்கரமான ஒரு டிஆர்பி ரேட்டிங் வந்து ரொம்பவே பெருமையாக வந்து நம்மளோட பிரதீப் சாரும் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். 10 பாயிண்ட் சம்திங் டிஆர்பி வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அது அவ்வளோ பெருமையாக நம்மளோட விஜய் சேதுபதி சாரையும் டேக் பண்ணி அவர் வந்து ஒரு போஸ்ட்டும் ஷேர் பண்ணியிருந்தார். பிபியோட கொண்டாட்டம் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அதோட ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருக்கு. பிபி கொண்டாட்டம் ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட ஆர்னவ் அண்ட் சாச்சனா அவங்களும் வந்து இருக்காங்க அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பிரபலங்கள், மோஸ்ட்டாக அந்த கண்டஸ்டன்ட் எத்தனை பேர் உள்ளே போனாங்களோ அத்தனை பேரும் வந்திருப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை ஏதாவது பர்சனல் ஒர்க் அந்த மாதிரி. ஆனால் மோஸ்ட்டாக எல்லாருமே வந்திருப்பாங்க. முத்துக்குமாரோட ஹேர் கட்டு, ஸ்டைலு எல்லாமே, லுக்கு எல்லாமே மாறி இருக்குது. மூவி ப்ராஜெக்ட் ஏதாவது கமிட் ஆயிருக்காரான்னு தெரியல. பயங்கரமாக இருக்கே அவரோட லுக்கு பார்க்குறதுக்கே. அதே மாதிரி நம்ம தீபக் வந்திருக்காரு, ஜாக்லின் இருக்காங்க. டீம் ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு டிஆர்பியோட வந்திருக்கு இந்த பிபி. கண்டிப்பாக இந்த வெற்றி கொண்டாட்டமும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. பிபி கொண்டாட்டம் வரப்போகுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.